Welcome to smart kitchen. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
Hello friends, welcome to smart kitchen. இன்றைக்கி நம்ம Kitchen இல் பார்க்க போகிறது கத்திரிக்காய் சம்பல். இதுக்கு தேவையான பொருட்கள், இது எப்படி செய்யலாங்கிறதும் பார்க்கலாம் வாங்க. சுவையான கத்திரிக்காய் சம்பலுக்கு இந்த மாதிரி 2 கத்திரிக்காய் எடுத்துக்கோங்க. நல்ல பெரிய சைஸில் எடுத்துக்கோங்க. இந்த கத்திரிக்காய் வந்து க்ரீன் கலரில் இருந்தாலும் சரி, நம்ம இந்த ஊதா கலரில் இருந்தாலும் பரவாயில்ல, எந்த கத்திரிக்காயாக இருந்தாலும் கொஞ்சம் பெரிய சைஸில் உள்ள கத்திரிக்காயை எடுத்துக்கோங்க. அதுதான் நமக்கு சுடுறதுக்கும் நல்லா ஈஸியாகவும் இருக்கும். ரெண்டாவது நல்ல ஒரு டேஸ்ட்டும் அது கொடுக்கும் உங்களுக்கு. அடுப்பை ஆன் பண்ணி நம்ம இந்த கத்திரிக்காயை இந்த மாதிரி வச்சுருங்க. இப்போ நமக்கு காம்பு நீளமாக இருக்கறனால நம்ம இந்த காம்பு வச்சு நல்லா இப்படி திருப்பிக்கலாம். இப்படி காம்பு இல்லாதவங்க என்ன பண்ணுறீங்கன்னா, நீளமாக நமக்கு இந்த மெதுவடை சுடுற ஊசி இந்த மாதிரிலாம் இருக்கும், அதை வேணால் கூட இப்படி நீங்கள் குத்தி இப்படி டேர்ன் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி நீங்கள் வச்சிங்கன்னா தான் ஃபுல்லாக இந்த இடமும் ஃபுல்லாக நமக்கு ஒவ்வொரு இடமும் நல்லா வெந்து வரும். வேகும்போது வெந்த பிறகு நீங்கள் இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டுக்குங்க. பாருங்கள், நமக்கு ஒன் சைடு நல்லாவே வெந்துருச்சு. வேகும்போது பாருங்கள், இந்த மாதிரி வெடிப்பு வரும் உங்களுக்கு. இந்த வெடிப்பு வந்தாலே நல்லா வெந்த பிறகு நமக்கு இது வெடிச்சிரும். அப்போ நீங்கள் இந்த மாதிரி நல்லா திருப்பி விட்டுக்குங்க. எந்த இடம் நமக்கு அது வேகாமல் இருக்கோ அந்த இடம் பக்கம் நீங்கள் இப்படி வச்சிங்கன்னா அந்த சைடு நல்லா வெந்துடும். பாருங்க, எல்லா பக்கமும் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இதுலேருந்து எடுத்துருவோம். எடுத்துட்டு ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி தண்ணி வச்சுக்கோங்க. இந்த தண்ணியில் போட்டுருங்க, ஏன்னா இது ரொம்ப சூடாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம தண்ணியில் போட்டு வச்சுட்டு கொஞ்ச நேரம் கழித்து இதோட மேல் தோலில் நம்ம உரித்து எடுத்துருங்க. பாருங்க, நம்ம எல்லாத்தையுமே உரிச்சிட்டோம். அதோட மேல் தோல்லாம் உரிச்சிட்டோம். இந்த மாதிரி காம்பை வந்து நீங்கள் கடைசியாக இந்த மாதிரி கட் பண்ணிடுங்க. கட் பண்ணி இதை எடுத்து வச்சுருங்க. ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இப்போ அந்த நம்ம சுட்ட கத்திரிக்காவை இதில் போட்டுடலாம். போட்டுட்டு நீங்கள் ஒரு கரண்டி இந்த மாதிரி ஒரு பெரிய ஸ்பூன் எடுத்து நல்லா இதை வந்து நல்லா மேஷ் பண்ணிடுங்க. உங்களால் முடிஞ்சால் கரண்டியில் ஃபுல்லாக மேஷ் பண்ணிடலாம், இல்லாட்டா நம்ம கையை வச்சு கூட நல்லா இதை வந்து நல்லா மசிச்சிடலாம். ஆனால் இது நல்லா வெந்திருக்கனால உங்களுக்கு இதுலேயே நல்லா மேஷ் ஆயிரும். பாருங்க, இது எல்லாமே நல்லா மேஷ் பண்ணிட்டோம். இப்போ என்ன பண்ணுறோம்னா, பெரிய வெங்காயம் நல்லா 2 வெங்காயம் எடுத்துக்கோங்க. நார்மல் சைஸ் வெங்காயம் எடுத்துருக்கிறேன். இந்த வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. பொடியாக கட் பண்ணிவிட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
அது மாதிரி 2 பச்சை மிளகாய் எடுத்து கட் பண்ணிக்கோங்க. விதையோடு போட்டாலும் உங்களுக்கு காரம் வேணும்னா விதையோடு சேர்த்துக்கோங்க. இல்லை சின்ன குழந்தைங்களாம் சாப்பிட்றதுனால அதில் உள்ள விதையெல்லாம் எடுத்துட்டு நல்லா பொடியாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம இதில் உப்பை ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ நான் வந்து ஒரு எலுமிச்சம்பழத்தில் பாதி அளவு புளி எடுத்து நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சம் திக்காக கரைச்சி வச்சுக்கோங்க. இது வந்து பார்த்து ஊற்றிக்குங்க. புளிப்பு வந்து ரொம்ப வேணும்னா நிறைய சேர்த்துக்கலாம், இல்லாட்டினா நார்மலாக வேணும்னா உங்களும் கொஞ்சம் குறைச்சும் சேர்த்துக்குங்க. இப்போ இதில் வந்து நம்ம தேங்காய் பால் கூட திக்காக எடுத்து நீங்கள் இதில் கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இல்லை தேங்காய் பால் விருப்பம் இல்லாதவங்க இது மட்டுமே போதும், உங்களுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து கறி குழம்பு, எந்த சாம்பார் சாதம், இந்த மாதிரி எல்லா வெரைட்டி ரைஸ்க்கும் சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்குங்க அது. இந்த கத்திரிக்காய் சம்பல் பாருங்கள், அவ்வளோதாங்க. இப்போ உப்பெல்லாம் உங்களுக்கு போதுமானு பார்த்துக்குங்க. இப்போ நமக்கு ஒரு சுவையான கத்திரிக்காய் சம்பல் ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Subscribe பண்ணுங்கள். Thank you viewers.